மத்தியானம் ஒரு ரெண்டு மணிக்கு தான் போனோம் நாங்கள். கும்முருட்டாயிடுச்சு. லைட் ஆன் பண்ணிக்கோங்கன்னா லைட் போட்டோன்னா ஃபுல்லாக உருண்டை உருண்டையாக மஞ்சள் மஞ்சள் உருண்டையாக இருக்குது, அப்படி இருக்குது. என்னங்க அது உருண்டை உருண்டையாக இருக்குது சார்? அதெல்லாம் உருண்டு உருண்டு இருக்குது சார். பாம்பு பாம்பு வந்து பால் மாதிரி உருண்டு உருண்டு அப்படி இருக்குது. அப்படி தொட்டுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அது கொத்தாதாம்மா, நக்குமாமா. நக்கி அந்த இடம் கருப்பாயிருமாமா. நம்ம சாவுறதுக்குள்ளே அந்த கருப்பு உடம்பு ஃபுல்லாக பரவிடுமாமா. இதுக்கு ட்ரீட்மெண்ட்டே இல்லையாமா. அந்த காட்டுவாசியோடைய ஃபோட்டோஸ் ஏதோ எப்பயோ யாரோ எடுத்ததோ வரைஞ்சதோ காட்டினார். அப்படியே அந்த குரங்கை கொஞ்சம் ரெடி பண்ண ஒரு மனிதன் எப்படி எப்படி இருப்பாங்க அந்த காலத்தில், அது மாதிரியே தான் இருக்காங்க. குடும்பங்கள்லாம் இருக்குது. அவங்களுக்கு சின்ன சத்தம் வந்தால் கூட கேட்டுருமா. கடைசி கிராமம், இந்தியாவின் கடைசி கிராமம்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே மொத்தமே பதினாலு வீடு இருக்குது. அங்கே ஒரு வீடு, இங்கே ஒரு வீடு, இங்கே ஒரு வீடு. ஆக்சிஜன் இருக்காது, அவ்வளோ ஆக்சிஜன் இருக்காது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு நாள் இருந்தோம் நாங்கள். எங்களுக்கு என்னால் மூச்சு விட ஒரு ரெண்டு நாளுக்கு அப்புறம் மூச்சு விடவே முடியலை. எனக்கு வந்து ரொம்ப பிராணவாயு எல்லாருக்குமே ப்ராப்ளம் வந்துருச்சு.
வாவ் தமிழா பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்முடன் பேச வந்திருக்கிறார் ஓவியர் ஷாம்.
வணக்கம் சார்.
குணா குகை வந்து ரொம்ப பாப்புலர் இருக்கு. அதனால திரும்ப கொடைக்கானலுக்கு கூட்டங்கள் போகிறது ரொம்ப இதாக இருக்குது. வந்து கொடைக்கானல் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச இடங்கள்ல ஒன்று. பொதுவாக மற்ற மலைவாஸ்தலங்கள்ல இருந்து கொடைக்கானல் ரொம்ப வித்தியாசமானதுன்னு சொல்லுவாங்க. வந்து நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆமாம் ஆமாம், இது எல்லாம் நான் என்ன சொல்கிறது, உலகமே சொல்கிற ஒரு விஷயம் தானே. ஆனால் இதில் வந்து எல்லாமே அந்த விஷயங்கள்லாம் செட்டிங். அந்த மரங்களுடைய வேர்கள் எல்லாம் ஒரு பக்கம் காட்டினாலும் அந்த மலையெல்லாம் செட்டிங். அது வந்து அந்த உள்ளே போனது, அந்த உள்ள ஷூட்டிங் எடுத்தது எல்லாமே இவங்களா பண்ணது. நேச்சுரல் லைட்டை வச்சு ரொம்ப அருமையாக எடுத்திருக்காங்க. ஒரு சின்ன ஒரு நாட்டை வச்சு அருமையாக எடுத்திருக்காங்க. நான் இந்த குணா குகைக்கு போகிறேன். இந்த மாதிரி வந்து அந்த வேலியெல்லாம் போட்டு பார்த்தோன்னே நாங்கள் உள்ளே போகலை. அது அந்த சினிமாவில் போன மாதிரி பசங்க போன மாதிரி உள்ள வரைக்கும் நாங்கள் போகல. இதோட போக முடியாதுன்னாங்க. நாங்கள் அந்த அந்த பசங்களாம் எட்டி பார்த்தாங்களே, ஒரு ஃபஸ்ட்டு கேட்டு அது வரைக்கும் தான் நாங்கள் எட்டி பார்த்தோம். அதுக்கு மேலே நாங்களும் போக முயற்சி பண்ணல, யாரும் போகலை அந்த பக்கம். ஏன்னா அது ஒரு பெரிய கெவி மாதிரி உள்ளே போகுற மாதிரி இருந்தது. இறங்கி போனால் வழி இருக்கும், இந்த படத்தில் காட்டுறாங்க. அது கூட அவங்களுடைய இந்த சினிமாவுக்கான போட்ட ஒரு செட்டிங் தான். அது ஒரு த்ரில்லிங்கான ஒரு இடம் தான். அந்த வேர் உள்ள மரம் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. அது வந்து எங்கேயுமே ஒரு ஏதோ ஆஸ்திரேலியாவில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கை கொடுக்குற ஒரு இடம் அது. டிசம்பர் மாதம்லாம் போனீங்கன்னா அப்படியே பயங்கரமாக இருக்கும். அந்த பனி படர்ந்து அந்த வேர்லாம் தெரியாது. நீங்கள் தொட தொட போயிட்டே இருக்கும், ஒரு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் தான் நாங்கள் அங்கே போனோம். ஆனால் இப்போ மறுபடியும் போகணுன்னு ஆசை இருக்குது இந்த படம் பார்த்த பிறகு.
நீங்க அடிக்கடி கொடைக்கானல் போயிருப்பீங்க.
போயிருக்கேன்.
எங்க உங்களுக்கு கொடைக்கானல் ரொம்ப பிடிச்ச இடங்கள்னா எது?
கொடைக்கானல் அப்படின்னாலே மலை மேடு, அப்படி மேலே போய் ஊட்டினா படர்ந்த மலைகள், அதாவது பரந்த வெளியாக இருக்கும். இது வந்து மேலே ஏறி இறங்கி ஏறி, இப்போ நம்ம இங்கே எங்கேருந்து இங்கேருந்து உட்காந்தோன்னா எங்கேயோ பசங்க கிரிக்கெட் விளையாடுறது இங்கேருந்து தெரியும். அங்கே ஒரு சர்ச் இருக்கும், அவ்வளோ அழகாக இருக்கும். ஒரு நைட் டயத்தில் மலைக்குள்ள ஒரு கல்லில் உட்காந்திங்கன்னா மொத்த ஊரும் நம்ம அப்படியே பார்க்கலாம். அது ஒரு ரொம்ப அழகானது. இப்போ டூரிஸ்ட் வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா கச கச கசன்னு ஆயிடுச்சு.
அந்த ஒரு அழகான பியூட்டி, அந்த இயற்கையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அழிச்சிட்டு இருக்காங்க.
எப்பவுமே பார்த்தீங்கன்னா உங்கள் டூர்களில் வந்து வழக்கமாக ஆட்கள் போகிறது இடங்கள் இல்லாமல் யாருமே போகாத இடங்களுக்கு போகிறது உங்களோட ஒரு இது.
ம். இல்லை, அப்படித்தான் நாங்கள் எதுக்கும் முயற்சி பண்ணோம் சார். அது வந்து கவர்மெண்ட் இது ரொம்ப ரூல்ஸ் போட்டதுனால நாங்கள் போகல. எப்பயுமே நாங்கள் குற்றாலத்துக்கு கூட குற்றாலத்துக்கு போக மாட்டோம். குற்றாலம் மலைக்கு மேலே போயிடுவோம். அங்கே மேலே ஒரு அருவி இருக்குது, அங்கெல்லாம் போய் குளிச்சுட்டு சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு போனோம். அங்கே சாப்பாடெல்லாம் கிடைக்காது.
தேனருவி சொல்றீங்களா, செண்பகாதேவி?
எல்லாம் செண்பகாதேவிக்கெல்லாம் அலோ அலோவ் பண்ண மாட்டாங்க. அந்த பழைய குற்றாலத்துக்கெல்லாம் இப்போ அதையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க, அதுக்குள்ளேயும் போக முடியாது. அந்த ஒரு காலத்தில் நாங்கள் ரெண்டு மூணு வாட்டி போயிருக்கோம். அது அதான் மனிதர்கள்லாம் இந்த பக்கம் போனால் நாங்களும் மனிதர்கள் தானே, இந்த பக்கம் போகிற மனிதர்களாக இருப்போம். நாங்கள் வேற வேற வழியில் போகிறது. ஏன்னா எல்லா இடத்துலையும் ரெண்டு வழி இருக்கும். நீங்கள் இப்போ கோவாக்கே போனீங்கன்னா அங்கே ஒரு இருபத்தெட்டு பீச் இருக்குது. இருபத்தெட்டு பீச்சுக்கு வந்து எல்லாரும் போயிருக்க மாட்டாங்க, ஒரு அஞ்சாறு பீச்சுக்கு போயிருப்பாங்க. சில பீச்சுக்கெல்லாம் போனால் மொரிசியஸ் பீச் மாதிரியே இருக்கும், செம்மையாக இருக்கும். அங்கே ஆளே இருக்க மாட்டாங்க, மண்ணே அவ்வளோ அழகாக இருக்கும், அப்படியே மொரிசியஸ் மாதிரியே இருக்கும். அந்த கல்லெல்லாம் அப்படியே இருக்கும். அதை நம்ம ஃபோட்டோ எடுத்து மொரிசியஸில் இருக்கேன்னா கூட நம்பிடுவாங்க. நம்மளுடைய இந்தியாக்குள்ளேயே எல்லா விதமான அழகும் இருக்குது. அதை நம்ம இந்தியாவை முடிக்கிறதே பெரிய பெரிய வேலை தான். ஊட்டியில் எப்படின்னா, ஊட்டியில் அது ஒரு ஃபாரஸ்ட் ஆஃபீஸரை ஃப்ரெண்டு பிடிச்சி அதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. எங்கேயும் அவருக்கு வேலையே போயிடும். அந்த மாதிரி அந்த மாதிரி ஒரு இது. ஊட்டி அடியில், அதாவது கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா மலைக்கு மேலே போயிட்டு அது கீழே ஒரு ஆறு கிலோமீட்டர் நடக்கணும். நடந்து அதுக்குள்ளே ஒரு காடு இருக்குது. அந்த காட்டுக்குள்ளே போனீங்கன்னா அவர் எனக்கு வந்து ஒரு பிளாஸ்டிக் ட்ரெஸ்ஸு கொடுத்தாரு. நம்ம டயர் மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸு, ஃபுல்லாக டயர் மாதிரி போட்டு ஃபுல்லாக கவர் ஆயிரும். இங்கே மட்டும் ஒரு கிளாஸ் மாதிரி ஒன்று இருக்கும், மேலே ஒரு ஃபோக்கஸ் லைட்டு கொடுத்துருப்பாரு. நானும் அவரும் தான் போனோம். அவர்கிட்ட எப்படியோ கூப்பிட்டு சும்மா கொஞ்ச நேரம் கூப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்டு அப்புறம் தான் போகும்போது இதுக்கு தான் என்ன என்கிட்ட ஃப்ரெண்டு பிடிச்சிங்களா அப்படின்லாம் ஒரு கேள்வி கேட்டார். இல்லை சார் அப்படிலாம் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லி என்னதான் இருக்குன்னு பார்த்தா இருட்டாயிடுச்சு. உள்ளே போக போக கும் இருட்டாயிடுச்சு. மத்தியானம் ஒரு ரெண்டு மணிக்கு தான் போனோம் நாங்கள். கும் இருட்டாயிடுச்சு. லைட் ஆன் பண்ணிக்கோங்கன்னா லைட் போட்டோன்னா ஃபுல்லாக உருண்டை உருண்டையாக மஞ்சள் மஞ்சள் உருண்டையாக இருக்குது, அப்படி இருக்குது. என்னங்க அது உருண்டை உருண்டையாக இருக்குது சார்? அதெல்லாம் உருண்டு உருண்டு இருக்குது சார். பாம்பு பாம்பு வந்து பால் மாதிரி உருண்டு உருண்டு அப்படி இருக்குது. அப்படி தொட்டுட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அது கொத்தாதாம்மா, நக்குமாமா. நக்கி அந்த இடம் கருப்பாயிருமாமா. நம்ம சாவுறதுக்குள்ளே அந்த கருப்பு உடம்பு ஃபுல்லாக பரவிடுமாமா. இதுக்கு ட்ரீட்மெண்ட்டே இல்லையாம்மா. அதே மாதிரி அங்கங்கே இருக்கானுங்க ஆட்கள். அந்த மாதிரி போய் இந்த இடம் ஃபுல்லாக அப்படியே கருப்பாக இருக்கும். இவனுக்கெல்லாம் அந்த பாம்பு தான் சார் நக்கிருச்சு, அவன் ஏதோ தெரியாமல் போய் இது மாதிரி பண்ணி சிக்கிக்கிட்டான் அப்படிம்பாங்க. அதை எடுக்கவே முடியாது. இவன் வெள்ளையாக இருக்கான், அப்படியே டேட்டு போட்டு அழிஞ்ச மாதிரி கருப்பாக இருக்கு. எங்கே நக்கிச்சோ அங்கேருந்து அது படர்ந்து அப்படியே போயிடுது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கூட்டு போனார். அந்த பா அந்த பாம்பு எப்படின்னா நம்ம பக்கத்தில் இப்படி வரல, அப்படியே உருண்டு வருது. நீங்கள் பாட்டுக்கு அமைதியாக போங்க, சுற்றி உருண்டை பால் மாதிரி இருக்குது.
உருண்டுன்னு அந்த பாம்பு அப்படி சுற்றி இருக்கு, சுற்றி உருண்டை இருக்கு.
அப்படின்னு தான் இப்படி வருது, உருண்டு நெளிஞ்சு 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 இப்படி பண்ணி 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 அப்படியே வருது.
எத்தி விட்டுறாதீங்க சார் பாலுன்னு சொன்னார். அப்படி மெதுவாக போனோம். அப்புறம் போய் கொஞ்ச நேரம் கழிச்சு போனோம்னா ஒரு பெரிய மலை மாதிரி ஒரு பெரிய பள்ளம் மாதிரி, இந்த லைட் போட்டதுனால தெரிஞ்சது, இல்லைன்னா அவ்வளோதான் உள்ளே விழுந்துரும். அவ்வளோ பெரிய ஆழம் அது.
ஸோ அவ்வளோ இருட்டு இருக்குன்னா மேலே அவ்வளோ அடர்த்தியாக மரங்கள் அடர்
மரங்களும் கல்லெல்லாம் போட்டு அடர்த்தியாகி அமெரிக்கா இரண்டு காடுகள் மாதிரி இருக்குது. சுத்தமாக வெளிச்சம் கிடையாது. லைட்டு நம்ம டார்ச் அடித்தாதான் கண்ணு தெரிகிற மாதிரி இருக்குது. பகலில் தான் வந்துட்டு இருந்தோம், டக்குன்னு இரவாயிருச்சு. உள்ளே போனோம், எப்படி ஆச்சுன்னே தெரியல, ஆச்சரியமாக இருந்தது. அப்புறம் தூரமாக வந்து ஒரு டியூப்லைட் மாதிரி ஒரு கோடு வந்துருந்தது. அது பாருங்க சார் அப்படின்னாரு. அதுதான் ஹேர் ஃபால்ஸ் அப்படின்னாரு. கோடு மாதிரி ஒரு அருவி விழுகுது. ஹேர் ஃபால்ஸ் அப்படின்னா இப்படி நீங்கள் தலையை வச்சீங்கன்னா ஒரு முடி இருக்காதான், முடி எல்லாத்தையும் துண்டு துண்டாக்கிருமா. இப்போ கை வச்சீங்கன்னா கையில் இருக்கிற முடி எல்லாமே காலி ஆயிருமா. அந்த அளவுக்கு அது வேகமாக ஸ்போர்ட்ஸாக வந்து விழுகுது.
போல்ஸ்.
அதெல்லாம் போகலை நாங்கள். சார் இதுக்கு மேலே வேண்டாம் வாங்க போயிடலாம் அப்படின்னாரு. அது வழியே சூரிய ஒளிகள் வருது. அங்கே மட்டும் எங்கே இருந்தோ சூரிய ஒளிகள் ஊசி ஊசியாக அப்படி வருது. அது பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. ஃபோட்டோ எடுக்கக்கூடாதுன்ட்டாரு. ஏன்னா இவர் இவரோட ஒர்க் அது, அது உள்ளே போகக்கூடாதுன்னு பாதுகாப்புக்காக இவரை வச்சுருந்தாரு. இவரை அப்படி மெதுவாக மெதுவாக பேசி அப்புறம் போயிட்டு வந்தேன் நான்.
ஸோ இந்த பாம்பு மாதிரி வெளியே இல்லாத வேற என்ன விஷயங்கள் அந்த அடர்ந்த காடுக்குள்ள இருக்கு?
மனிதர்கள் இருக்காங்களாம் சொன்னார் அவர். காட்டுவாசிகள், அதாவது நம்ம சினிமாலெலாம் பார்க்குற மாதிரி காட்டுவாசிகள் இருந்தாங்களாம். ஜெயலலிதா பீரியட்ல அவங்கெல்லாம் உள்ளே இருக்காங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஒரு இந்த கிளிஃப் ஆங்கர் போட்டு கயிறு கட்டி துணிகள் அனுப்புனாங்களாம். துணிகள் அனுப்பிட்டு கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண அவனுங்க எல்லா துணிகளையும் எரிச்சு வில்லுல போட்டு திருப்பி விட்டாங்களாம். அதனால அது வேண்டாம், அந்த ப்ராசஸே வேண்டாம்னு சொல்லி விட்டுட்டாங்களாம். இதெல்லாம் வந்து இந்த காட்டுக்குள்ள கீழே நடந்துட்டு இருக்கு. அது ஒரு பெரிய அதிசயமா இருந்தது எனக்கு.
ஸோ அவங்க வந்து வெளியே எங்கேயும் வர்றதில்லை, வர்றது
வெளியே வரவே இப்படி ஒரு உலகம் இருக்குன்னே அவங்களுக்கு தெரியாது. மேலே ஒரு இருக்கிறவங்களுக்கு இப்படி ஒரு உலகம் கீழே இருக்குன்னு தெரியவே தெரியாது.
ம்.
பெரிய அதிசயமா இருந்தது. அந்த காட்டுவாசியோடைய ஃபோட்டோஸ் ஏதோ எப்பயோ யாரோ எடுத்ததோ வரைஞ்சதோ காட்டினார். அப்படியே அந்த குரங்கை கொஞ்சம் ரெடி பண்ண ஒரு மனிதன் எப்படி எப்படி இருப்பாங்க அந்த காலத்தில், அது மாதிரியே தான் இருக்காங்க. குடும்பங்கள்லாம் இருக்கு. அவங்களுக்கு சின்ன சத்தம் வந்தால் கூட கேட்டுருமா. மனித சத்தமோ வேற ஏதாவது த மிருகங்களை தாண்டி பறவையை தாண்டி வேற ஏதாவது சத்தம் கேட்டால் அவங்களுக்கு கேட்டுருமா. அதனால ரொம்ப மெதுவாக கால் எடுத்து வைங்க சார், மெதுவாக வைங்க சார் அப்படின்னு சொல்லிகிட்டே வந்தார். சார் ரிஸ்க் பண்ணிட்டேங்க சார், நீங்கள் ரொம்ப மாட்டி விட்டேங்க சார், இது சொல்லிகிட்டே தான் வந்தார். அந்த பிளாஸ்டிக் உள்ளே கூட ஒரு வாய்ஸ் கேட்டுகிட்டே தான் இருந்தது. சரி சார் வாங்க சார், கொஞ்சம் தூரம் போவோம், கொஞ்சம் தூரம் போவோம், போதும் போதும், இதுக்கு மேலே போக வேண்டாம் அப்படின்னு. அப்புறம் சொல்லும்போது கொஞ்சம் சத்தம் கேட்டுதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பசங்கள்லாம் வந்திருப்பானுங்க, மனித பசங்க. இவர் அப்படிதான் சொன்னார், மனித பசங்க. அப்போ நம்மளும் மனிதன் தானே, அவங்க தான் சார் நிஜமான மனுஷங்க, நம்மளாம் கிடையாது அப்படின்னாரு. அந்த மாதிரி அவங்களும் இருக்காங்க, உள்ள உயிர் வாழ்றாங்க.
இப்போ அந்த இடங்களுக்கு நம்ம போக முடியாதா, இல்லை போ ஆபத்துனால போக முடியாது?
இல்லை போக முடிய வழியே இல்லை. இவர் அவர் அங்கேயே இருக்கிறதுனால, அவர் ஃபாரஸ்ட் ஆஃபீஸருங்கிறதுனால என்னைய கூட்டு போனார்.
யாருக்குமே அலௌடு கிடையாது. இது அந்த இடத்துக்கு போகிறதுக்கே மேலே இருந்து அஞ்சு கிலோமீட்டர் கீழே இறங்கணும் சார். அது வழியே தெரியாது நமக்கு. இப்படி பார்த்தீங்கன்னா அது எங்கே த வழியே தெரியாது. இவர் தெரிஞ்சதுனால அப்படியே கூட்டு போனார், மெதுவாக கூட்டு போனார். இவராக ஏதோ ஏற்பாடு பண்ண ஒரு வழி மாதிரி இருந்துச்சு அது. புதுசாக போகிறவங்களுக்கு கண்டிப்பாக வழி தெரியாது.
காட்டுவாசிகள் பத்தி சொன்னீங்க. ட்ரெஸ் எல்லாம் போட்டிருக்காங்களா அவங்க வந்து?
எப்படி போடுவாங்க?
ம்.
அவங்க திருப்பி அனுப்பிடுறாங்களே.
ம்.
அவங்க ட்ரெஸ் அனு ட்ரெஸ்ஸுன்னு அவங்களுக்கு ட்ரெஸ்ஸுன்ற கான்செப்டே அவங்களுக்கு தெரியல. நம்மளை ஏதோ இவங்க ஏதோ பண்ணுறாங்க, நம்மளை காப்பாற்றிக்கணுன்றதுனால அதை திருப்பி அனுப்பிடுறாங்க. திருப்பி அனுப்பிட்டாங்கன்னு சொன்னாங்க. ரெண்டு மூணு வாட்டி இந்த இது வந்து அந்த அவங்களுடைய அந்த அம்பெல்லாம் கூட வச்சுருந்தாங்க. காட்டினார் இவர், இதுதான் அவங்க அன்பு அப்படின்னு. பயங்கர ஸ்ட்ராங்காக இருந்தது, பெரிய ரொம்ப நீளமாக இருந்தது அம்பு. அப்போனா அவங்க வில்லு எவ்வளோ பெருசு இருந்திருக்கும், அவங்க எவ்வளோ பெருசு இருப்பாங்க. ஒரு சட்டை பெருசாக இருந்ததுன்னா அந்த மனுஷன் எவ்வளோ பெருசாக இருப்பான்ற மாதிரி அம்பு அவ்வளோ பெருசாக இருந்தது, அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தது அவங்களுக்கு. அதில் வந்து துணிகளெல்லாம் எரித்து குத்தி அது டப்புக்குன்னு வந்து விழுந்துருச்சாம். ஜெயலலிதா இருக்கும்போது அப்படி பண்ணாங்க அப்படின்னாங்க. ஹெல்ப் பண்ணுறதுக்காக அவங்களுக்கு தெரியல, ட்ரெஸ் எல்லாம் அனுப்புனது தெரியல அப்படின்றதுனால சொன்னார்.
இது மாதிரி ஒரு மர்மமான பிரதேசங்கள்ங்கிறது உங்க டிராவல்ல நீங்க வேற எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா?
ட்ராவலில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஆக்சுவலாக காஷ்மீர் நம்ம இந்தியா பார்டர்ஸ் போனேன். எவரெஸ்ட்டுக்கு சுற்றுக்க உள்ள இந்தியா பார்டர்ஸ் போனேன். அது வந்து பார்த்தீங்கன்னா கடைசி கிராமம், இந்தியாவின் கடைசி கிராமம்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே மொத்தமே பதினாலு வீடு இருக்குது. அங்கே ஒரு வீடு, இங்கே ஒரு வீடு, இங்கே ஒரு வீடு. ஆக்சிஜன் இருக்காது, அவ்வளோ ஆக்சிஜன் இருக்காது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாள் இருந்தோம் நாங்கள். எங்களுக்கு என்னால் மூச்சு விட ஒரு ரெண்டு நாளுக்கு அப்புறம் மூச்சு விடவே முடியலை. எனக்கு வந்து ரொம்ப பிராணவாயு எல்லாருக்குமே ப்ராப்ளம் வந்துருச்சு. அது வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியை வந்து இப்படி ஆட்டி ஆட்டி அதுலேருந்து ஒரு ஆக்சிஜன் எடுக்கிற மாதிரி ஃபீலிங் ஆயிடுச்சு. வெந்நீர் கிடைக்க மாட்டேங்குது, ஐஸு ஒரு கொஞ்ச நேரம் வைக்கிறதுக்குள்ளே கட்டி ஆயிடுது. அந்த மாதிரி ப்ராப்ளம் ஆச்சு. அது வந்து டெரர்னு சொல்ல முடியாது, அந்த சூழல் அந்த மாதிரி இருந்தது. அது நம்ம செத்துருவோன்ற பயம் வந்தது அந்த இடத்துல. இனிமேல் அவ்வளோதான் செத்துருவோம் போல அப்படின்ற ஒரு எண்ணம் வந்தது. உதடு இதெல்லாம் வெடிச்சு ரத்தமெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த மாதிரி ஒரு இடம் அது. அதாவது மூஞ்சி ஏதாவது கழுவிட்டு சைலண்டாக விட்டீங்கன்னா இதெல்லாம் ஐஸ் ஆயிடுது, ஐஸ் கட்டியாகி ஒட்டிக்குது அது. அதனால் வந்து எனி டைம் ஒரு தீவிலையோ அதில் தான் இருக்கணும். இந்த இஞ்சி டீ மட்டும் கிளாஸ் கிளாஸாக குடிச்சிக்கிட்டு இருந்தேன். சப்பாத்தி ஆளு ஆளுவை தவிர வேறு எதுவுமே இல்லை. ஆளுல ஒன்றுமே போட மாட்டாங்க. அங்கங்கே சின்ன சின்ன கல் வீடு மாதிரி கட்டி காற்று மூலமாக அரவை மிஷின் வந்து கோதுமையை அரைச்சிக்கிட்டே இருக்கு. அதுவா அங்கங்கே வந்து மிஷின் அரைக்கிறது. மாவு நிறைஞ்சா அந்த வழியை யார் போனாலும் அந்த மாவு எடுத்து ஒரு ஒரு சட்டியில் போட்டு இன்னொரு கோதுமை எடுத்து போட்டுட்டு போகணும். அது அந்த ஊரோட ரூல்ஸு. யாராவது அந்த வழியை போனீங்கன்னா எட்டி பார்த்துட்டு கோதுமை எவ்வளோ இருக்குது பார்த்துட்டு அந்த மாவு எடுத்து அந்த கிண்ணத்தில் போட்டு, இல்லைன்னா மாவு நிறைஞ்சிரும், கீழே கொட்டிடும். அதனால் யார் அந்த பக்கம் போனாலும் அதை செஞ்சுட்டு போகிறாங்க. அந்த மாவு அவ்வளோ அழகாக இருக்குது சார், ஹார்லிக்ஸ் மாதிரி இருக்குது சாப்பிட்றதுக்கு. சாப்பிட்லாம், அப்படி எடுத்து சாப்பிட்லாம். அது வந்து அந்த எல்லைகளுக்குள்ளே இருந்த ஒரு இடம். அது ரொம்ப நல்லா இருந்தது அந்த இடம். கிட்டத்தட்ட பதினஞ்சு நாள் இருந்தோம், செமையாக இருந்தது.
ஸ்பிட்டி வேலி மாதிரியான ஒரு ஊர், ஸ்பிட்டி வேலின்னு ஒன்று ஒரு இடம் இருக்குது. அதில் கொத்தா ஒரு கிராமம், அதாவது ஒன்றா சேர்ந்த ஒரு வீடுகள், அப்படியே ஒரு குமியலாக ஒரு வீடுகள், அவ்வளோதான் ஊர், வேற ஒன்றும் கிடையாது. ஐஸு அந்த மாதிரி சீசனுக்கு நம்ம போயிட்டோம்னா அதெல்லாம் அப்படியே மூடி ஐஸ் வீடு மாதிரி மாறிடுது. அந்த மாதிரிலாம் பார்த்தேன் நான்.
நன்றி.
நன்றி சார்.